வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் கொழும்பு வலயக்கல்வி அலுவலகத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் ஒன்பதாவது வினாவாக வந்த வீதம் தொடர்பாகவும் கன அளவு கொள்ளளவு தொடர்பானவும் ஒரு வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னுக்கு இந்த வினாவை குறித்த இந்த வினாவை செய்து பார்த்துட்டு வரக்கூடியதாக இருக்குமெண்டா செய்து பார்த்துட்டு வாங்கூடா. கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்குது, லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வாங்க. இது ஒரு சரியான இரண்டாம் தவணை பரீட்சை. நீங்கள் ஒரு உண்மையான ஒரு இரண்டாம் தவணை பரீட்சையில் முழுமையாக படித்ததை மீட்டுக்கொள்ளணும். நாங்கள் ஒரு நல்ல ஒரு பேப்பரை செய்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த பேப்பரை எடுத்து செய்து பார்க்கலாம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது, இந்த குறித்த வினாவுக்கு உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கேத்திரகணித கேள்விகளுக்கு மட்டும்தான் எங்களால் புள்ளியிடக்கூடியதாக இல்லை. ஏன்னா கேத்திரகணித கேள்விகளுக்கு எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் புள்ளியிடலாம், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதத்திலையும் செய்யக்கூடியதாக இருக்கும். அதனாடி ஒரு ஆசிரியரால் மட்டும்தான் திருத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்கள் கற்றுக்கொள்கிற ஆசிரியர் உதவியோடு அதை திருத்திக் கொள்ளுங்க. விளக்கத்துக்கு இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ வந்து எனக்கு ஜூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ ஜூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். அதில் குறிப்பாக நீங்கள் தரம் 10 படிக்கிற மிக முக்கியமான விடயங்கள் அப்படியே 11 அப்படியே ஓ லெவல் எக்ஸாம்கான உங்களுக்கு வரப்போகுது. அந்த அடிப்படையில் நீங்கள் ஒவ்வொரு விடயத்தையும் தெளிவாக கற்றுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். நீங்கள் இந்த வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னை கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
ஒன்பதாவது கேள்வி, எக்ஸ், ஒய் என்பன ஒன்றுக்கொன்று 240 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள இரு புகையிரத நிலையங்களாகும். அதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக், புகையிரத நிலையங்களாகும். புகையிரதம் ஒன்று எக்ஸிலிருந்து நிலையம் வையை நோக்கி 35 கிலோமீட்டர் h-1 எனும் சீரான கதியில் பயணிக்கின்றது. இன்னொரு புகையிரதம் வையிலிருந்து எக்ஸை நோக்கி 45 கிலோமீட்டர் h-1 எனும் சீரான கதியில் பயணிக்கின்றது. இரு புகையிரதங்களும் முற்பகல் 8 மணிக்கு பயணத்தை ஆரம்பிக்கின்றன. புகையிரதங்கள் இரண்டும் ஒன்றை ஒன்று சந்தித்த நேரத்தை காண்க. ரொம்ப இலகுவான கேள்வி இது. இதே மாதிரி ஒரு கேள்வி புத்தகத்துலேயும் இருக்குது. புத்தகத்தில் இருக்கிற கேள்வியே அப்படியே தலைவர மாதிரியே இருக்குது அந்த கேள்வி. பிரச்சனை இல்லை, எங்களுக்கு புத்தகத்தில் இருக்கும், எங்கே இருக்கும். நாங்கள் கேள்வி செய்கிறதுன நோக்கம். முதல்ல இந்த தரவை வந்து நாங்கள் குறித்து கொள்வோம். தரவு என்ன? வினா இலக்கம் 9ல் ஒரு 2 புகையிரத நிலையங்கள் நாங்கள் நேரண்டு எடுத்துக்கொள்வோம். அதுக்காண்டி நேராக இருக்கணுமென்ற அவசியம் இல்லை. ஏன்னா இது தூரம் தானே, தூரம் வந்து எண்ணிக்கணியம். அது வளைஞ்சு வளைஞ்சு போனாலும் அதே கவுண்ட், எண்ணி சுற்றி தூரம் தூரம். ஸோ பி என்ற ஒரு புகையிரத நிலையம், அடுத்த புகையிரத நிலையம், கியூ என்ற ஒரு புகையிரத நிலையம். இந்த ரெண்டு புகையிரத இல்லை, எக்ஸ், ஒய், சாரி, எக்ஸ் என்ற ஒரு புகையிரத நிலையம், அதே மாதிரி ஒய் என்ற ஒரு புகையிரத நிலையம். இந்த ரெண்டு புகையிரத நிலையங்களுக்கும் இடைப்பட்ட தூரம் 240 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இங்கே எக்ஸ் என்ற புகையிரத நிலையத்திலேருந்து புகையிரதம் ஒன்று வையை நோக்கி வருது. அது 35 கிலோமீட்டர் H-1 என்ற சீரான கதியிலும், ஒய் என்ற புகையிரத நிலையத்திலிருந்து எக்ஸை நோக்கி ஒரு புகையிரதம் வருது. அது 40 கிலோமீட்டர் H-1 எனும் சீரான கதியிலையும் அந்த ரெண்டு 45 என்ன சாரி 45 கிலோமீட்டர் H-1 என்ற சீரான கதியிலும் அந்த ரெண்டு புகையிரத நிலையங்களும் புகையிரதங்களும் ஒன்றை ஒன்று ஒரே நேரத்தில் வெளிக்கிடுது. காலையில் 8 மணிக்கு இந்த ரெண்டு புகையிரதங்களும் பயணத்தை ஆரம்பிச்சிருக்கு. முற்பகல் 8 மணிக்கு இந்த புகையிரதங்கள் ரெண்டும் பயணத்தை முற்பகல் 8 மணின்றதை நியம நேரத்தில் கொடுத்துருந்தா 8 டபுள் டோட் போட்டு 0 8 டபுள் டோட் போட்டு 2 0. Right, okay. இப்போ இந்த ரெண்டு புகையிரதங்களும் ஒன்றை ஒன்று சந்திக்கிற போது எத்தனை மணித்தியாலம் எடுத்தேன்னு முதல் பார்ப்போம். அது என்ன நேரம் என்றதான் கேள்வி. ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று நார்மலாக என்ன மனக்கணக்கில் செய்கிற மாதிரி செய்கிறேன்டா, ஒரு மணித்தியாலத்தில் இந்த புகையிரதம் 35 கிலோமீட்டர் வரும் என்றால் 35 கிலோமீட்டர் H-1 அப்படின்றது ஒரு மணித்தியாலத்தில் இந்த புகையிரதம் எவ்வளவு தூரம் போகும் அப்படின்றது தான். ஒரு மணித்தியாலத்தில் இந்த புகையிரதத்தால் 35 கிலோமீட்டர் முன்னுக்கு வரும். அதே மாதிரி ஒரு மணித்தியாலத்தில் இந்த புகையிரதம் எங்களுக்கு 45 கிலோமீட்டர் வரும். ஸோ ஒரு மணித்தியாலத்தில் ரெண்டு புகையிரதம் கிட்ட வந்த தூரம் ஒன்று கொண்டு சந்திக்கிறதுக்கு கிட்ட வந்துருச்சு. ஒரு மணித்தியாலத்தில் வந்து தூரம் எவ்வளோவா இருக்கும்னா 35 40 பார்த்தா எவ்வளோடா 80 கிலோமீட்டர் ஒன்று கொண்டு கிட்ட நகர்ந்திருக்கு. மொத்தமாக இந்த ரெண்டு பேரும் சென்று முடிக்க வேண்டிய மொத்த தூரம் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரும் ஒன்றே ஒன்று சந்திக்கிறீங்கன்னா 240 கிலோமீட்டர் இடைவெளி இருந்தது. அது ஜீரோவாகணும். ஜீரோவானா தான் ரெண்டு பேரும் ஒன்றே ஒன்று சந்திப்பியம். ஸோ 80 ஆளை 240 80 ஆளை வகுக்கணும். இந்த சார் வேகம் இல்லை சார் வேகத்தில் வர்ற அதே கதி கதி என்று சொல்ல போகிறோமா? ரைட். ஸோ எத்தனை மணி நேரத்தில் இந்த ரெண்டு புகையிரதம் இந்த 240 கிலோமீட்டரை போகுமெண்டா 3 மணி நேரத்தில் போகும். 8 மணிக்கு புறப்பட்ட புகையிரதங்கள் அப்போ ஒன்றை ஒன்று சந்திக்கிறதுக்கு முற்பகல் 8 மணியோட நாங்கள் 3 மணித்தியாலத்தை நாங்கள் வந்து கூட்டினோம்டா சரியாக 11 மணிக்கு இந்த ரெண்டு புகையிரதமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும். அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சு. ஆனால் நாங்கள் இதை வந்து எங்கட சூத்திரத்தை பயன்படுத்தி எங்கட அறிவோடு செய்கிறது, அதாவது நாங்கள் படித்த அறிவோடு செய்கிறதுண்டா டி மணத்தியாலத்தில் இந்த ரெண்டு புகையிரதமும் ஒன்று ஒன்று சந்திச்சிருக்குன்னு எடுத்துக்கொள்வோம். ஒரு 5 மணித்தியாலம் இல்லை 3 மணித்தியாலம், 3 மணித்தியாலம் ஒரு தெரியாத நாடி எத்தனை மணித்தியாலத்தில் சந்திக்குதுன்று தெரியாத நாடி டி மணித்தியாலங்கள் என்று எடுத்துக்கொள்வோம். சரி, எக்ஸ் என்ற புகையிரதம் டி மணித்தியாலங்களில் பயணித்த தூரம், தூரம் சமன் கதிதர நேரம். கதி 35 கிலோமீட்டர் H-1, நேரம் டி மணித்தியாலங்கள். ஸோ பெருக்கினா விட கிலோமீட்டரில் வரும் 35 டி. அதே மாதிரி Y என்ற புகையிரதம் எக்ஸை நோக்கி புறப்பட்டு வந்து கொண்டிருக்கு. அங்கேயும் தூரம் சமன் பயணித்த தூரம் அதே டி மணித்தியாலத்தில் தூரம் சமன் கதிதர நேரம். கதி வந்து 35 கிலோமீட்டர், சாரி இந்த முறை 45 ஆர் வை இந்த கதி வந்து 45 கிலோமீட்டர், நேரம் அதே டி மணித்தியாலம். ஸோ அது பயணித்த தூரம் வந்து 45 டி. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பயணித்த மொத்த தூரம், இவர் பயணித்தது இங்கால 35 டி, அவர் பயணித்தது அங்கால 45 டி. ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டையும் கூட்டின ஒரு சின்ன சமன்பாடு கிடைக்கும். 35 டி சக 45 டி சமன் 240. எனக்கு ஒரு குட்டி சமன்பாடு கிடைக்குது. இதை சுருக்கிட்டு தான் தீர்க்கணும். தீர்க்கிற எடுத்தோன்னே போயிடாது, சுருக்கணும். 35 45 டியும் சேர்த்தா மொத்தமாக 80 டி. 80 டி சமன் 240. ஆகவே டீயை காணணும்டா 240 நாங்கள் 80ஆல் வகுக்கணும், 3 வரும். அங்கே கிலோமீட்டர் H-1 வந்தனாடி அதுக்குரிய அலகு மணித்தியாலம் ஹெச்ஆ இருக்கும். ஆகவே 8 மணிக்கு புறப்பட்ட புகையிரதம் 3 மணித்தியாலத்துக்கு பிறகு இந்த ரெண்டு புகையிரதமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும். மூண்டை கூட்டினா இந்த புகையிரதம் சந்திக்கிறது எத்தனை மணியாக இருக்குமெண்டா முற்பகல் 11 மணிக்கு இந்த புகையிரதங்கள் ரெண்டும் ஒன்றை ஒன்று சந்திக்கும். அவ்வளோதான். இது ரெண்டு விதமாக செய்யலாம். நீங்கள் வேகமாக செய்யலாம், இல்லை கொஞ்சம் பொறுமையாக சமன்பாடு ஒன்றை உருவாக்கி செய்யலாம். ரெண்டுமே சரி. அடுத்தது பி பகுதி கேள்விக்கு வருவோம்டா. முறையே 5 மீட்டர், 3 மீட்டர், 2 மீட்டர் நீள அகலம் உயரம் உடைய கனவுரு வடிவ நீர்த்தாங்கியிலிருந்து நகரம் ஒன்றிற்கு நீர் விநியோகிக்கப்படுகின்றது. கனளவு கொள்ளளவுலேருந்து வந்திருக்கு. தனியவே மடக்கு கேள்வி தனியே வந்தது. திரும்ப இது ஒரு கனளவு கொள்ளளவு கேள்வியாக இருக்குது. இது ஏ பகுதி. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது பி பகுதி. நாங்கள் ஒரு சின்னனா அந்த படத்தை கீறிக்கொள்வோம். ஒரு கனவுரு வடிவ நீர்த்தாங்கி, அந்த கனவுரு வடிவ நீர்த்தாங்கி இந்த நீளம் அகலம் உயரம் எல்லாமே மீட்டரில் சொல்லியிருக்கு. படம் கொஞ்சம் பொருத்தமாக இல்லை, பொருத்தமாக கீறிக்கலாம். நீளம் அகலம் உயரம் எல்லாம் மீட்டரில் சொல்லியிருக்கு. அந்த கனவுரு வடிவ நீர்த்தாங்கி இந்த நீளம் 5 மீட்டர், அகலம் 3 மீட்டர், உயரம் 2 மீட்டர். 5 மீட்டர், 3 மீட்டர், 2 மீட்டர் உயரமான கனவுரு வடிவ நீர்த்தாங்கி முழுமையாக நிரம்பியிருக்கோ தெரியல. கனவுரு வடிவ நீர்த்தாங்கியிலிருந்து நகரம் ஒன்றுக்கு நீர் விநியோகிக்கப்படுகின்றது. நீர்த்தாங்கியின் கொள்ளளவை காண்க. கொள்ளளவுண்டா நீர் இந்த தாங்கியில முழுமையாக நிரம்பி இருக்கும் போது இதுக்குள்ளே கொள்ளக்கூடிய நீர் இந்த அளவு லீட்டர்ல சொல்லுவோம், நீர் இந்த அளவு. ஸோ தாங்கியின் கொள்ளளவு சமன் தாங்கி இந்த நீர் வந்து முழுமையாக நிரம்பி இருந்தால் என்ன ஷேப்பில் இருக்கும்? தொட்டி இந்த ஷேப்பில் இருக்கும். தொட்டி கன உரு வடிவம். ஸோ கன உரு இந்த கன அளவுக்கு என்ன சூத்திரம்? கன உரு இந்த கன அளவுக்கு மொத்தம் 3 சூத்திரம் இருக்குடா. நாங்கள் 7ஆம் ஆண்டிலேயே படித்தது நீளந்தர அகலந்தர உயரம். பிறகு 8ஆம் ஆண்டில் இன்னும் 2 சூத்திரம் படிச்சினாங்க, அடிப்பரப்பு தர உயரம். இதுதான் இந்த வருஷம் 10ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் கன உரு இந்த கன அளவை காண்றதுக்கு எங்களுக்கு உதவி செய்ய போகுது. சாரி, அரியங்கள் இந்த கன அளவை காண்றதுக்கு இந்த சூத்திரம் தான் உதவி செய்ய போகிறது, அடிப்பரப்பு தர உயரம். அதே மாதிரி இன்னும் ஒரு சூத்திரம் படிச்சினாங்க, குறுக்குவெட்டு பரப்பு தர நீளம் அப்படி என்று. இது வந்து 8ஆம் ஆண்டில் படித்த சூத்திரம். ஸோ இந்த சூத்திரத்தில் இந்த சந்தர்ப்பத்தில் அகலம் முன்னுக்கு வந்த நீளம் தர அகலம் தர உயரம் என்ற சூத்திரமே வேலை செய்யும். நீளம் 5 மீட்டர், அகலம் 3 மீட்டர், உயரம் 2 மீட்டர். அலகு போட வேண்டாம்டா, அலகை போட்டு குழப்ப வேண்டாம். எல்லாருமே மீட்டர் சம்பந்தப்பட்ட அலகாக இருந்தால் வரப்போகிற விட மீட்டர் கிணத்துல வரப்போகுது. 3 5 15 15 தர 2 30 மீட்டர் கிணம். ஆனால் எனக்கு என்ன பிரச்சனைடா, கொள்ளளவுண்டா லீட்டரில் தான் சொல்லுவோம். எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 9ஆம் ஆண்டில் படிச்சிருப்போம். 1 மீட்டர் கிணம்ன்றது 1000 லிட்டர். ஒரு பேசிக்கான அலகு ஐடியாண்டா ஒரு சென்டிமீட்டர் கிணம் ஒரு மில்லி லிட்டராக இருக்கிறது மாதிரி தான் மில்லி லிட்டர்ன்றது டிசைன் ஆகுது. ஸோ அதிலேருந்து எங்களுக்கு ஒரு மீட்டர் கிணம்ன்றது 1000 லிட்டர், 30 மீட்டர் கிணம்ன்றது 30க்கும் 1000 படி பார்த்தோம்டா எவ்வளோ வரப்போகுது? 30,000 லிட்டர் இந்த நீர் இந்த தாங்கி இந்த கொள்ளளவாக இருக்க போகுது. தாங்கி இந்த கொள்ளளவு 30,000 லிட்டர்ன்றா கூறம் தாங்கி முழுமையாக இப்போ 30,000 லிட்டரோடய இருக்கணுமோ? இல்லை, தாங்கி 30,000 மேக்சிமம். சில நேரம் அதை விட குறைவான அளவுலையும் இருக்கலாம், சில நேரம் மேக்சிமம் அளவுலையும் இருக்கலாம். நிமிடத்திற்கு 200 லிட்டர் எனும் சீரான வீதத்தில் நீர் பாயும் குழாய் ஒன்றினூடாக இத்தாங்கியை முற்றாக நிரப்புவதற்கு எடுக்கும் மணித்தியாலங்களை காண்க. இப்போ நிமிடத்திற்கு 250 லிட்டர். ஸோ இதை வந்து நாங்கள் நேர்வீத சமனில் செய்யலாம், இல்லைன்னா நாங்கள் என்னத்தில் செய்யலாம்டா சூத்திரத்தில் செய்யலாம். ரைட், ஓகே. நாங்கள் நேர்வீத சமனில் பேசிக்காக ஈஸியாக யோசிக்கலாம். ஒரு நிமிடத்தில் இந்த தாங்கிக்குள்ளே எங்களால் 250 லிட்டரை இந்த நீர் பாயும் குழாய்க்கால கொண்டு வரையலாம். எனக்கு மொத்தமாக இந்த தாங்கி முற்றாக நிரம்ப வேணுமெண்டா 30,000 லிட்டர் நீர் வேணும். ஸோ 30,000 லிட்டர் நீரையும் கொண்டு வர்றதுக்கு எத்தனை நிமிடம் எடுக்குமென்றது எனக்கு தெரியல. ஸோ அதை டி நிமிடங்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்கிறேன். இங்கே மேலே என்ன அழகோ அதே அழகு தான் இதை எடுக்கலும். நேர்வீத சமன் ஏன்னா 250 லிட்டர் நீர் வர்றதுக்கு ஒரு நிமிடம் எடுக்குமெண்டா 500 லிட்டர் நீர் வர்றதுக்கு 2 நிமிடம் எடுக்கும். ஸோ ஒரு கணியம் அதிகரிக்கிறதால மற்ற கணியமும் அதே விகிதத்தில் அதிகரிக்குமெண்டா நாங்கள் அதை நேர்வீத சமன் என்று சொல்லுவோம். நேர்வீத சமனாக இருந்தால் குறுக்கு பெருக்கம் சமன். குறுக்கு பெருக்கம் பண்ணினா ஒரு சின்ன ஒரு சமன்பாடு வரும். 250 டி சமன் 30,000. நாங்கள் டீயை காணணும்னா 30,000 250ஆல் வகுக்கணும். முதல்ல சைபர் வெட்டுறன், சைபர் வெட்டுறன்றது 10ஆல் மேலேயும் கீழேயும் சுருக்கிறேன். இங்கே 25 முறை, அங்கே 3000 முறை. 25ஆல் வெட்டுறன் பிள்ளைகள் 300ல் 12 முறை. கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் 5ஆல் வெட்டி புற வெட்டினாலும் சரி, 120 வரும். மேலே என்ன அலகுல நேரம் இருந்ததோ அதே அலகுல தான் வரும். ஆகவே 120 நிமிடம் எடுக்கும் அப்படி என்று வரும். இப்போ பிரச்சனை என்னென்னா, எங்களுக்கு இந்த கேள்வியில் நேரத்தை மணித்தியாலத்தில் கேட்டிருக்கு. எடுக்கும் நேரத்தை மணித்தியாலங்களில் காண்க. ஒரு மணித்தியாலம்ன்றது 60 நிமிடம். 60 நிமிடம் சேர்ந்தால் ஒரு மணித்தியாலம். ஸோ 120 நிமிடத்தை மணித்தியாலமாக்கணும்னா 60ஆல் வகுக்கணும். அது எங்களுக்கு 2 மணித்தியாலங்கள் எடுக்கும் அப்படின்னு வரும். 2 மணித்தியாலம்ன்றதான் விட பிள்ளைகள் ஒரு சரி பார்த்து கொள்ளுங்க. சரி, முதலாவது வந்து எங்களுக்கு எங்கேருந்து கேள்வி கேட்டதுண்டா இந்த தூர நேர வரைவிலேருந்து கேட்டது. அதுக்கு 5 இதுக்கு 5 பிரித்து கொள்கிறேன். ரைட், நீங்கள் ஒரு சின்ன சமன்பாடு உருவாக்க வேண்டியிருக்கும். ஏன்னா இந்த சூத்திரத்தில் பிரயிட வேண்டியிருக்கும். எக்ஸ்லேருந்து வழிகிட்ட புகையிரதம் எவ்வளோ தூரம் போயிருக்கும் அப்படின்றத வச்சு ஒரு சமன்பாடு உருவாக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி இங்கே ஒரு ஏதோ ஒன்றுக்கு தான் புள்ளி, ரெண்டுக்கும் ஒரே மாதிரி புள்ளி கொடுக்க வேண்டாம். ஸோ அது 35 டி என்று காண்றதுக்கு ஒரு புள்ளி, இது 45 டி என்று காண்றதுக்கு ரெண்டும் ஒன்று, 3 புள்ளி. அப்புறம் அதை வச்சு ஒரு சமன்பாடு உருவாக்கி அது 3 மணித்தியால நேரம் எடுக்கும்ன்றதை கண்டு அதை கூட்டி 11 மணிக்கு சந்திக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு மொத்தமாக 5 புள்ளியை பிரித்து எடுத்துக்கொள்ளும். ரைட்டா? சரியா? 11 மணின்றதுக்கு தான் கடைசி புள்ளி. இல்லைன்னா நீங்கள் அதை விட ரெண்டையும் கூட்டி போட்டு 80ஆல் பிரித்து அந்த மாதிரி வந்தாலும் அந்த முழுமையான புள்ளியும் கிடைக்கும். ரைட். அடுத்தது நீர் இந்த தொட்டி இந்த கொள்ளளவு காண்றதுக்கு சூத்திரத்தில் பிரதிடுறதுக்கு ஒரு புள்ளி, அது 30 மீட்டர் கணம் காண்றதுக்கு ஒரு புள்ளி, அது கடைசியாக ஒரு மீட்டர் கணம் 1000 லிட்டர், அதை வச்சு 30,000 லிட்டர் என்று காண்றதை கூட ஒட்டு மொத்தமாக 3 புள்ளி தொட்டி இந்த கொள்ளளவை காண்றது. 30,000 லிட்டர் நீரை நிரப்புறதுக்கு எடுக்கிற நேரத்தை நிமிடத்தில் கண்டு நேர்வீத சமனை பயன்படுத்தி ஒரு சமன்பாடு உருவாக்கி இருக்கலாம். இல்லையண்டா கன அளவு சமன் வீதம் தர நேரம் என்ற சூத்திரத்தையும் பயன்படுத்தியிருக்கலாம். 30,000 லிட்டர் நீர் வேணும், நீர் 250 லிட்டர் பெர் நிமிடம் என்ற அலகுல வருது, நேரம் நிமிடத்தில் வந்து சேரும். ஸோ இப்போவும் எனக்கு ஒரு சமன்பாடு கிடைக்கும். அதே சமன்பாடு தான், 250 டி சமன் 30,000. சமன்பாடை உருவாக்குறதுக்கு ஒரு புள்ளி. அந்த கடைசி விட வந்து 2 மணித்தியாலம், மணித்தியாலத்தில் சொல்லணும், அதுக்கு ஒரு புள்ளி. ஒட்டு மொத்தத்தில் இதுக்கு ஒரு 5, அதுக்கு ஒரு 5, மொத்தத்தில் 10க்கு உங்களுக்கு எத்தனை அப்படின்றத பதிவிடணும்.